Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நாட்கள் கொடியதாவதற்கு முன்னர். இன்றைய தியான வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தியானம். ஒரு வாலிபனானவன் உலக சிநேகிதர்களோடு சேர்ந்து தகாத வழிகளிலே சென்று தன்னை கெடுத்து கொண்டிருப்பதையும் அவனுடைய தகப்பனானவர் அதை குறித்து அதிகமான கரிசனை காட்டாதிருப்பதையும் கண்ட மேய்ப்பனானவர் அந்த தகப்பனானவரோடு அவ்வப்போது அந்த வாலிபனை நல்வழிப்படுத்துவதை குறித்து பேசிக்கொண்டார். அந்த பேச்சை நிறுத்த வேண்டும் என்று தன் மனதிலே தீர்மானித்துக் கொண்ட அந்த தகப்பனானவர் ஒரு நாள் மேய்ப்பனானவரை நோக்கி, ஆகாதவனான என்னை ரட்சித்தவர் ஒரு நாள் என் மகனையும் ரட்சிப்பார் என்று கூறினார். அந்த தகப்பனானவர் கூறிய கூற்று நன்மையானதும் விசுவாசத்தை அறிக்கை செய்கின்றதாகவும் காணப்பட்டது. ஆனாலும் அவருடைய மனநிலையானது அந்த கூற்றிற்குரியதாக இருக்கவில்லை. தான் நம்பும் சத்தியத்தை பற்றி கொண்டு விசுவாசத்திற்குரிய கிரியைகளை அவர் செய்யாமல் சந்தர்ப்பத்திற்கு தப்பிக்கொள்வதற்காக அப்படி கூறினார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு தாம் வளர்ந்த ஊரிலுள்ள மக்களுடைய அவிசுவாசத்தை கண்டபோது, அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலருக்குள் அநேகம் விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரெப்தா ஊரிலுள்ள ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தியினிடத்திற்கும் அனுப்பப்படவில்லை என்று கூறினார். எனவே கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கின்றார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு அறிவுரை கூறுகின்றது. தேவனானவர் அன்புள்ளவர். எனவே என் வாழ்வில் காரியங்களை நடப்பிப்பார் என்று அறிக்கை செய்கின்றவன் அந்த விசுவாச அறிக்கைக்குரிய கிரியைகள் உண்மையுள்ள மனதுடன் தன் வாழ்வில் சொல்லிலும் செயலிலும் நடப்பிக்க கடவன். நாட்கள் கொடியதாய் மாறுவதற்கு முன்னர் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உள்ளத்தில் உள்ளதை அறிந்திருக்கின்றார். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள தேவனே, காலத்தை தாமதிக்காமல் என் வாழ்விலே உண்டாயிருக்கும் நன்மையான நாட்களிலே உம்மை தேடும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் தொடக்கம் இருபத்தி ஏழாம் வசனம் வரை.